வணக்கம். நம்ம எல்லாருமே நம்ம குடல் ஆரோக்கியத்தை பத்தி யோசிச்சிருப்போம் இல்லையா? ஆனா நாம அத பத்தி வச்சிருக்கிற புரிதல் மொத்தமா மாறப்போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு ரகசிய உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்களே உங்களை ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த விளக்கத்தோட இறுதியில இந்த கேள்விக்கான உங்க பார்வை நிச்சயம் மாறி இருக்கும். பாருங்க, முன்னெல்லாம் நம்ம உடம்புல ஏதாச்சும் பிரச்சனைனா அதுக்கு காரணம் ஒரு கெட்ட கிருமின்னு நினைச்சு அதை அழிக்க பாப்போம். ஆனா இப்போ அப்படி இல்ல. நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு பெரிய ஈகோசிஸ்டம், ஒரு காடு மாதிரி இருக்கு. அதை நல்லா பாத்துக்கிட்டாதான் நாம ஆரோக்கியமா இருக்க முடியும்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம். சரி, முதல்ல குடல் ஆரோக்கியத்தை பத்தி நம்ம மனசுல ஆழமா பதிஞ்ச ஒரு தப்பான தாரணைய உடைப்போம். ரெடியா? நம்மில் நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்? வயித்துல பிரச்சனையா, சரி, ஒரு புரோபயோட்டிக் மாத்திரைய போட்டா போதும், நல்ல பாக்டீரியாவை உள்ள சேர்த்தா எல்லாம் சரியாயிவிடும்னு. ஆனா அது உண்மையோட ஒரு சின்ன துளிதான். முழு கதையும் வேற. இப்போ ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை பத்தி பார்க்கலாம். இது புரிஞ்சாதான் மொத்த விஷயமும் புரியும். முதல் வார்த்தை மைக்ரோபயோட்டா. இத சிம்பிளா சொல்லணும்னா உங்க உடம்புக்குள்ள இருக்கிற ஆட்களோட சென்சஸ், அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு மாதிரி. சோ மைக்ரோபயோட்டாங்கிறது உங்க குடல்ல வாழற நுண்ணுயிரிகளோட ஒரு லிஸ்ட். ஃபர்மிக்யூட்ஸ், பாக்டீராய்டீட்ஸ்னு இது மாதிரி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்ற ஒரு அட்டெண்டன்ஸ் ரெஜிஸ்டர்னா இது. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. ஒருத்தர் கிளாஸ்ல இருக்காங்கன்னு தெரிஞ்சா மட்டும் போதுமா? அவங்க என்ன பண்றாங்க, கவனிக்கிறாங்களா இல்ல தூங்குறாங்களான்னு தெரிய வேண்டாமா? அதே மாதிரிதான் உங்க குடலில் ஒரு பாக்டீரியா இருக்கிறதுனால மட்டும் அது நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தமில்லை. இங்கேதான் நம்மளோட ஹீரோ என்டர் ஆகுறார். அதாவது நம்மளோட இரண்டாவது முக்கியமான வார்த்தை மைக்ரோபயோம். இது வெறும் ஒரு லிஸ்ட் இல்ல, இது ஒரு முழு உலகமே. இந்த ஒரு வரிய கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இது வெறும் நுண்ணுயிர்களோட கூட்டம் இல்ல, இது ஒரு ஆக்ஷன் தியேட்டர். அதாவது மைக்ரோபயோம்னா என்னன்னா, அந்த நுண்ணுயிரிகள் மட்டுமல்ல, அவங்களோட மொத்த ஜெனட்டிக் பவர், அதாவது அவங்களோட மரபணுக்கள், அப்புறம் அவங்க வாழ்ற அந்த முழு சூழல், இது எல்லாம் சேர்ந்த ஒரு ஈகோசிஸ்டம் தான் மைக்ரோபயோம். சரி, அந்த ஆக்ஷன் தியேட்டருக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பாப்போமா? நடிகர்கள் தான் மைக்ரோபயோட்டா, அதாவது நம்ம நுண்ணுயிரிகள். அவங்க என்ன செய்யணும்னு சொல்ற ஸ்கிரிப்ட் தான் அவங்களோட மரபணுக்கள். அந்த நாடகம் நடக்கிற ஸ்டேஜ் தான் நம்ம குடலோட சூழல். அப்புறம் அவங்க பேசுற டைலாக் தான் அவங்க உருவாக்குற கெமிக்கல்ஸ். இது எல்லாம் சேர்ந்த ஒரு பிளாக் பஸ்டர் படம் தான் மைக்ரோபயோ.
சரி, மைக்ரோபயோட்டா, மைக்ரோபயோம் இந்த வார்த்தைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இத வச்சு நாம என்ன பண்றது? நம்ம வாழ்க்கையில இதை எப்படி பயன்படுத்துறது? வாங்க பார்க்கலாம்.
நாம சாப்பிடும்போது நமக்கு மட்டும் சாப்பாடு போடல, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற கோடிக்கணக்கான நம்ம நண்பர்களுக்கும் தான் சாப்பாடு போடுறோம். அதனால இனிமே டீல போடுற வெள்ளைச் சர்க்கரைக்கு பதிலா ப்ரீபயாட்டிக் நார்ச்சத்து இருக்கிற உணவுகளை எடுத்துக்கலாம். அதாவது நல்ல பாக்டீரியாக்களுக்கு பிடிச்ச உணவு. பூண்டு, வெங்காயம், வாழைப்பழம் இதுலெல்லாம் அது நிறைய இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன Smart Swaps பண்ணாலே போதும், உங்க குடலோட சூழலையே நீங்க மாத்தலாம்.
இப்போ உங்களுக்கு புரியும் எதுக்கு டென்ஷன், தேவையில்லாம ஆன்டிபயாட்டிக்ஸ் எடுக்கிறது, ஜங்க் ஃபுட் சாப்பிடுறதெல்லாம் தப்புன்னு. ஏன்னா இதெல்லாம் வெறும் கெட்ட பாக்டீரியாவை மட்டும் கொல்றதில்ல, அந்த நுண்ணுயிரிகள் வாழ்ற அந்த மண்ணையே, அதாவது நம்ம குடலோட முழு சூழலையுமே பாழாக்குது.
இங்க பாருங்க, ரெண்டு விதமான குடல் சூழல். ஒன்னு ஆரோக்கியமானது, சிம்பயோசிஸ்னு சொல்றோம். இங்க பல விதமான நுண்ணுயிரிகள் சந்தோஷமா வாழுது, குடல் சுவர் பாதுகாப்பா இருக்கு, எல்லாம் ஒரு டீம் மாதிரி வேலை செய்யுது. இன்னொன்னு ஆரோக்கியமில்லாதது, டிஸ்பயோசிஸ். இங்க நுண்ணுயிரிகளோட எண்ணிக்கை குறைஞ்சு குடல் சுவர் டேமேஜ் ஆகி மொத்த சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆயிடுது.
இவ்ளோ தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இப்ப நம்ம கையில தான் எல்லாம் இருக்கு. நாம என்ன செய்யணும்?
கடைசியா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். நீங்க தான் உங்க உடம்புக்குள்ள இருக்கிற அந்த ஈகோசிஸ்டமோட மேனேஜர். நீங்க சாப்பிடுற சாப்பாடு, உங்க தூக்கம், உங்க மன அழுத்தம், உங்க ஒவ்வொரு முடிவும் உங்க ரெண்டாவது ஜீனோம் எப்படி இருக்கணும்னு தீர்மானிக்குது. சோ கடைசியா இந்த கேள்வியோட நான் முடிக்கிறேன். உங்க உடம்ப இந்த நுண்ணுயிரிகள் வந்து தங்கிட்டு போற ஒரு சத்திர மாதிரி நீங்க பார்க்க போறீங்களா? இல்ல அந்த நுண்ணுயிரிகள் நல்ல செழித்த வளர ஒரு அழகான தோட்டத்தை உருவாக்குற தோட்டக்காரரா மாற போறீங்களா? முடிவு உங்க கையில தான். யோசிங்க.